கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள், விசாக நட்சத்திரம், விருச்சிக ராசி, அஷ்டமி திதி, வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பால் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதி கொடுக்கும். முதல் விஷயம், அஷ்டமி திதினா பொதுவாக நமக்கு ஞாபகம் வர வேண்டியது கிருஷ்ண அஷ்டமி. அடுத்த அஷ்டமி கிருஷ்ணாஷ்டமி. அதே மாதிரி விசாக நட்சத்திரங்கிறது பொதுவாக குருமார்கள் வணங்கக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். யாருடைய வீட்டில் கடுமையான வலி வேதனைகள் ப்ளஸ் ரொம்ப அதிகப்படியான கடன் சாபங்கள் இருக்கிறதோ அவங்க என்ன பண்ணணும், இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சோண்டு வெல்லத்தில் ஒரு ஸ்வீட் பண்ணணும், வெல்லம் போட்டு ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படி கூட சொல்லலாம். இல்லைன்னா கடலை உருண்டை மாதிரி பண்ணி முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணி அஞ்சு பேர் குழந்தைகளுக்கு தானம் பண்ணும் பொழுது அந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி கடனாக இருந்தாலும் சரி நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பணம் வரும். விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குரு இன்றைய நாள் காலை பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் விசாக நட்சத்திரம் தான். அதனால் வந்து அவர் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு மிக உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட நபர்களாக அங்கீகரிக்கப்படுவீர்கள். சுபகாரியங்களுக்காக நல்ல காரியங்களுக்காக நல்ல விரயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் முன்னிருந்து ஒரு காரியத்தை எடுத்து முடிப்பீங்க. செவ்வாய் குரு சேர்ந்து, அதுவும் ரோஹிணி நட்சத்திரத்தில் குரு உட்காரும் பொழுது வீடு கிரக பிரவேசம் பண்ணுறது, அண்ணன் தம்பி சகோதரர்களுடைய வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, உடுக்கல் வாங்கல் பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது, தலைமை பதவிகள் தேடி வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும்னு சொல்லலாம். உங்கள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய அற்புதமான நாள். வீட்டில் பெரியவங்க ரொம்ப ஒத்தாசையாக இருப்பாங்க, ரொம்ப அரவணைப்பாக நடந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக விரயங்கள், பயணங்களுக்காக விரயங்கள், நிறைய பேர் வீட்டுக்காக அட்வான்ஸ் கொடுக்கறது, நிலத்துக்காக அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய நாள். நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் காட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல அற்புதமான கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. ஸோ லாபம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் சொன்னால் அது பதினோராம் இடமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி இன்றைய நாள் உண்டாகும். தெரிந்த நபர்களோட தெரியாத நபர்களுடைய உதவி கண்டிப்பாக வந்து சேரும். குருமார்களுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன், எதிர்பாராத ஒரு கிஃப்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். லக்னத்திலே சூரியன் உட்கார்ந்துருக்கார், நல்லா பலம் பெற்றிருக்கார். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் நீல நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். தொழில்களில் இடமாற்றம், தொழில் மாற்றம், சில பேருக்கு வீடு மாற்றம், சில பேருக்கு உத்தியோகத்தில் டிபார்ட்மெண்டல் சேஞ்ச், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு இந்த வேலையே வேண்டாம் விட்டுட்டு புது வேலைக்கு போகக்கூடிய பிராப்தம் கூட இருக்கிறது. புதன் பொதுவாக உங்கள் ராசி லக்னத்தில் வக்கரம் அடைகிறதுங்கிறது புக்ஸு, டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக பராமரித்து வச்சுக்கணும். காணாமல் போன விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் நாளாகவும் இன்றைய நாள் எடுத்துக்கலாம். அதுவும் பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தெய்வம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் தானம் செய்யக்கூடிய பிராப்தம். உங்ககிட்ட இருக்கிற பணத்தை பத்து பேருக்கு ஐயோ பாவன்னு ஹெல்ப் பண்ணுவீங்க. குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல காரியங்கள், சுப காரியங்களுக்காக நீங்கள் அது தானம் செய்யறது. கோவில் குலங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். ஊரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். செவ்வாய் குரு சேர்ந்து இருக்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதுவும் அப்பா வீட்டு சைடெலாம் பெரிய சந்தோஷம் ஒன்று காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். மிகப்பெரிய நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் கிரக சஞ்சாரங்கள் அந்த அளவுக்கு பலம் பெறகாதுன்னு சொல்லலாம். ஆனால் எதெல்லாம் சண்டையாக இருக்கோ, எதெல்லாம் சச்சரவாக இருக்கோ, எதெல்லாம் எதிர்த்து நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கோ, அது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஒன்று. இன்னொன்று, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு, இன்ஃபேக்ட் ஒரு சில பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சர்வசாதாரணமாக நடக்கும். நிறைய பேருக்கு திடீர் பண வரவுகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரு விஷயம், அதாவது நியாயம் கேட்குறேன்னு போராடுறேன்னு சொல்லி, அதாவது ரொம்ப அநியாயம் நடக்கிற இடத்துல சில இடங்களில் நீங்கள் கேட்குற கேள்வி வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களில் ஒரு அது அது ஒரு நியாயம் இருக்குன்னு மற்றவங்களும் புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை குறிக்கும். அதில் ஏழாம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கிறது. அதில் குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்புனா உங்களுடைய மனைவிக்காக சில செலவு பண்ணலாம், நல்ல செலவாக இருக்கும். குழந்தைக்காக செலவு பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக செவ்வாயும் குருவும் இணையும் பொழுது உங்களுடைய வீடு, மனை, வாகனங்கள், கனரகம் சார்ந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோட பேரில் நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. அதே மாதிரி யாரோ ஒருத்தர் மூலியமாக ஒரு ஹெல்ப் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு ஹெல்ப் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடுக்கல் வாங்கல்ல சக்சஸ் யாராக இருந்தாலும் சரி போட்டியாக கண்டிப்பாக கருதுவீர்கள். அந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உணவு தின்பண்ட வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே பெரிய சக்சஸ் காணக்கூடிய அற்புதமான நாள். உடம்பு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் ஃபுட்டு சாப்பிடாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு ராஜ பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு குழந்தை பிராப்தம் உண்டாகும். தைரியமாக பல காரியங்கள் உங்களால் எடுத்து செய்ய முடியும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து ஃபேமிலியிலும் சரி வெளியும் சரி அதிர்ஷ்டம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். அதுவுமே பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். எப்படிப்பட்ட செவ்வாய் குரு சேர்க்கும் பொழுது ராஜகிரகங்கள் சேர்ந்துருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப நாள் நடக்காத விஷயங்கள் இன்றைய நாள் நடக்கலாம். சில பேருக்கு வீடு மாற்றலாம், சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வரலாம், சில பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் குரு சேரும் பொழுது சில பேருக்கு அதாவது நீங்கள் போடுற பிளான் சக்ஸஸ் ஆகும். அது இன்றைய நாள் சக்ஸஸ் ஆகும். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அது விவசாயிகளுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். சில பேர் ஊரில் வீடு கட்டுறது, ஊரில் பெரிய ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். அதுவும் இன்றைய நாள் சனி வக்கரமாக உங்கள் லக்னத்திலே உட்காந்துருக்கிறது, உங்கள் ராசியிலே உட்காந்துருக்கிறது. கோபதாபங்களை மட்டும் கொஞ்சம் குறைச்சா போதும், வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. கொண்டு போய் பணத்தை வந்து இங்கே லாக் பண்ணாமல் பார்த்துங்க. செலவுகள் இருக்கும். சில பேர் வந்து வீடு நிலப்பலன்கள் சம்மந்தப்பட்ட செலவுகள் அது தெரியாமல் போய் பண்ணி லாக் ஆகி உட்கார்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ கண் கொஞ்சம் நம்ம அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், நல்ல எண்ணங்கள், சகோதரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த சகோதரஸ்தானம் இன்றைய நாள் நல்லா இருக்கிறது. ஸோ அந்த சகோதரஸ்தானம் நல்லா இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அந்த முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கை தைரியமாக உங்களுக்கு நடக்கும். இதுதான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும்னு கிடையாது. நீங்கள் எப்படி எதை வேணால் மாற்றலாம், அது உங்களுக்கு உங்களுடைய திறமைன்னு சொல்லலாம். அது இன்றைய நாள் கொஞ்சம் வலுவாகவே இருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, முதல் ராசி லக்னம் Viruchigam, ரெண்டாவது Meenam, மூன்றாவது Kadagam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.